பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பிறந்த தினம். தொண்டு செய்து பழுத்த பழம், தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மன குகையில் சிறுத்தை எழும் அவர்தாம் பெரியார். பாரதிதாசனின் இந்த கூற்றுக்கு இலக்கணமாய் வாழ்ந்தவர் தந்தை பெரியார். ஈவேரா பெரியார் அவர்கள் 1879ஆம் ஆண்டு செப்டம்பர் இவருடைய குடும்பம் வசதியான வணிக பின்னணியை கொண்டதா இருந்துச்சு. தன்னுடைய படிப்பை 5ஆம் வகுப்பு வரை முடித்து கொண்ட ஈவேரா அதன் பின் கல்வி பயில விருப்பம் இல்லாததுனால தன்னுடைய 12 வயசுல தந்தையுடைய வணிகத்துல அவரை ஈடுபடுத்திக்கிட்டாரு. அவருடைய 19வது வயதுல 13 வயது நிரம்பிய நாகம்மையார திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் நாகம்மையார் தன்னுடைய கணவருடைய புரட்சி முழுவதுமான அவங்களும் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா அவங்கள வந்து அர்ப்பணிச்சுக்கிட்டாங்க. தன்னுடைய இளம் வயதிலேயே தனது பகுத்தறிவு சிந்தனையால் திராவிடத்தை சதியால் அடக்கி ஆண்ட ஆரியத்தை பல கேள்விகள் கேட்க தொடங்கினாரு. 1902ஆம் ஆண்டுகள்ல கலப்பு திருமணங்களை நடத்தி வச்சாரு. எல்லா சமய ஜாதியினருடனும் சேர்ந்து விருந்து உண்டாரு. இதனால இவருக்கும் இவருடைய தந்தைக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இவருடைய பகுத்தறிவு செயல்களை ஏற்க முடியாத தந்தையின் கண்டனத்தால துறவு பூண்டு காசிக்கு போறாரு. கேரளாவுல வைக்கம் அப்படின்ற ஊர்ல மக்களை வந்து கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய வீதிகள்ல நடக்கவும் கோவிலுக்குள்ள நுழையவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருந்தாங்க. இதை எதிர்த்து 1924ஆம் ஆண்டு பெரியார் போராட்டத்தை தொடங்கினாரு. இந்த போராட்டத்துல நாடு ஃபுல்லா இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களும் தொண்டர்களும் கலந்துகிட்டு தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தினாங்க. தந்தை பெரியார் மற்றும் அவருடைய மனைவியான நாகம்மையாரும் இந்த போராட்டத்துல பங்கேற்றாங்க அப்படின்றதுக்காக கைது செய்யப்பட்டு சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க. தந்தை பெரியார் கைது செய்யப்பட்டு சிறையில அடைக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய தொண்டர்கள் கைவிடாது போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி இருக்காங்க. இதனால வெற்றியும் கிடைச்சிருக்கு. இந்த போராட்டத்துக்கு அப்புறம் பெரியார் வைக்கம் வீரர் அப்படின்னு தமிழக மக்களால அழைக்கப்பட்டாரு. 1925ஆம் ஆண்டு பெரியாரால் சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த இயக்கத்தின் முக்கிய கொள்கையே மூட பழக்க வழக்கங்களை சமூகத்துல மக்கள் கிட்ட இருந்து அகற்றுவதை நோக்கமா கொண்டு செயல்பட்டது. தீண்டாமை, மூட நம்பிக்கை, பெண்களை தாழ்வாக கருதும் மனநிலை போன்றவற்றை எதிர்த்து குரல் கொடுத்தாரு.
கைம்பின் மறுமணம் போன்ற புரட்சி திருமணங்களை நடத்தி காட்டியது மட்டும் இல்லாம கலப்பு திருமண முறையையும் இந்த இயக்கம் ஆதரிச்சது. கோவில்கள்ல சட்டத்துக்கு புறம்பாக பின்பற்றப்படும் தேவதாசி முறையையும் குழந்தைகள் திருமணத்தையும் தடை செஞ்சது. அரசு நிர்வாக பணி மற்றும் கல்வி ஆகியவற்றில இடஒதுக்கீடு முறையை கடைபிடிக்க இந்த இயக்கம் வலியுறுத்தி இருக்கு. 1925ஆம் ஆண்டு தன்னுடைய கொள்கைகளையும் சிந்தனைகளையும் பரப்புவதற்கு குடியரசு நாளிதழை தொடங்கினாரு இவர். 1929 முதல் 1932 வரை Malaysia, Russia, Europe, France, Germany, Greece, Singapore, Ilangai மேலும் பல வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு தன்னுடைய சுயமரியாதை கொள்கைகளை விளக்கி கூறினாரு. 1939ஆம் ஆண்டு பெரியார் நீதி கட்சியின் தலைவரா பொறுப்பேற்றாரு. அவருடைய தலைமையில நீதி கட்சி பெரும் வளர்ச்சி பெற்றிருக்கு. 1944ஆம் ஆண்டு நீதி கட்சி அப்படின்ற பெயரை திராவிட கழகம் அப்படின்னு பெயர் மாற்றினாரு. 1973ஆம் ஆண்டு ஜூன் 27ஆம் நாள் பெரியாருடைய சமுதாய பங்களிப்பை பாராட்டி யுனெஸ்கோ நிறுவனம் புத்துலக தொலைநோக்காளர், தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ், சமூக சீர்திருத்த இயக்கத்தின் தந்தை அப்படின்னு பாராட்டி விருது வழங்கியிருக்கு. பகுத்தறிவு பகலவன், வெண்தாடி வேந்தர்.